இப்போ இந்த சென்னையில் இந்த call boy ஸ்கேமில் பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றுறது பார்த்தீங்கன்னா இந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் தான், யங்ஸ்டர்ஸ் தான்.
ஆமாம், நார்மலாக சம்பாதிக்கக்கூடிய இதில் வந்து ஒரு செக்ஸும் கிடைக்கும், நம்மளுக்கு காசும் கிடைக்கும். இப்போ அவர் பிஸ்னஸ் மேனாக இருக்காருன்னா அவருக்கு வந்து ஒரு ஆசைப்பட்டாருன்னா அது 2 லட்ச ரூபா இருந்தாலும் சரி, 3 லட்ச ரூபா இருந்தாலும் சரி, ஒரு நடிகையை அப்பயே முடிச்சிடலாம். மசாஜ் சென்டருக்கு வர பாய்ஸுங்களே சரி, கேர்ள்ஸுங்க நிறைய இருப்பாங்க. ஆனால் அந்த ஆன்டி லுக்கில் இருப்பாங்க தெரியுங்களா, அவங்கள தான் சூஸ் பண்ணுவாங்க. ஆன்டி கிட்ட போனால் நம்மளுக்கு புதுசாக கற்றுக்கலாம், அவங்களே எல்லாத்தையும் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனப்பான்மை. தமிழ் கேர்ள்ஸும் இருக்காங்க, மிசோரம் கேர்ள்ஸ் இருக்காங்க, கேரளா, இந்த மாதிரி எல்லா ஸ்டேட்லையும் இருக்கிற கேர்ள்ஸும் அங்கே இருப்பாங்க. அவங்கவுங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்க செலக்ட் பண்ணிக்காங்க. அங்கே தான் ஒரு ட்விஸ்ட் இருக்கும். என்னன்னா உள்ளே போய் பார்க்குறப்ப மசாஜ் சென்டருக்கு நீங்கள் போனாலே அங்கே இருக்கிற கேர்ள்ஸ் வந்து ஒரு இப்போ நீங்கள் மேல் இருந்துட்டு அங்கே போனீங்கன்னா அங்கே இருக்கிற கேர்ள்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா முதல்ல வந்து உங்களை டெம்ப்ட் பண்ண பார்ப்பாங்க. நான் ஒரு இடத்துல பார்த்தேன், ஒரு கிளைண்ட்டு அவருக்கு வந்து பொண்ணையும் பிடிக்கும் பையனையும் பிடிக்கும். அவர் வந்து என்னென்னா பையனையும் கேட்குறாங்க பொண்ணையும் கேட்பாங்க. ஒரு 3 பேருமே சேர்ந்து ஒரு மசாஜ் பண்ணிட்டு 3 பேருமே அந்த மாதிரி விஷயங்களை
Wife exchange.
நீங்கள் அதுக்குன்னு டெலிகிராம் குரூப்லேயே இருக்குது, அதில் நீங்கள் போனீங்கன்னா.
ஒயிட் ஹார்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க விஜய் பிரவீன். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்க பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் பரபரப்பாக வலம் வந்துட்டு இருக்கக்கூடிய இனியன் முருகானந்தம் தான் நம்ம கூட இருக்காரு. வாங்க அவர்கிட்ட போய் பல சுவாரஸ்யமான தகவல் கேட்டு தெரிஞ்சுப்போம். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் ப்ரோ, நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஃபர்ஸ்ட் நல்லா இருக்கேன். ஃபர்ஸ்ட் உங்களை பற்றி சொல்லுங்க.
இனியன் முருகானந்தம் என் பேர். நான் வந்து பாண்டிச்சேரி சலூன் ஓனாக வச்சுட்டு இருக்கேன். செலிப்ரிட்டி மேக்கப் ஆர்டிஸ்டாகவும் இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் மிஸ்டர் மாப்பிள்ளைன்னு சொல்லிட்டு ஒரு கான்செப்டில் ஃபேஷன் ஷோ நடக்கும்.
பல சுவாரஸ்யமான தகவல்கள், பல விஷயங்கள் பகிர்ந்திருக்கீங்க இந்த சொசைட்டியில், இந்த சோஷியல் மீடியாவில்.
ஆமாம்,
இன்னைக்கு வைரலாக பேசப்படக்கூடிய ஒரு விஷயம்தான் call boy. இது எங்கேருந்து வந்தது, எங்கேருந்து துவங்கப்பட்டது? இந்த call boy scam பார்த்தீங்கன்னா பல பேர் ஏமாறுறாங்க நம்பி போய். இதுக்கெல்லாம் காரணம் என்ன? முன்னாடி ஒரு காலத்தில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நான் கேள்விப்பட்டதே கிடையாது.
ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா கால் பாயின்னு எதுவும் கிடையாது. அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு எஸ்கார்ட் சர்வீஸ்ன்னு தான் இருந்தது. என்னென்னா இப்போ இல்லை இந்த தொழில், இது வந்து காலங்காலமாக இருந்தது. இப்போ வந்து என்னென்னா ஃபேமஸாக நம்மளுக்கு வந்து எல்லாம் சோசியல் மீடியாலாம் வந்ததால் நம்மளுக்கு வந்து அதிகமாக தெரியுது.
இல்லை, என்னென்ன மாதிரி ஸ்கேம்லாம் இதில் நடந்துட்டுருக்கு?
ஸ்கேம்லாம் சில பேர் வந்து இதில் வந்து ஏஜென்ட்டாக செயல்பட்டு நான் உங்களுக்கு வந்து ஜாப் வாங்கி தரேன், எனக்கு வந்து இது இவ்வளோ காசு கட்டுங்க, இவ்வளோ இது பண்ணுங்கன்னு சொல்லிட்டு பசங்கக்கிட்ட நிறைய, ஏன்னா இப்போ இருக்கிற பீப்புள் பசங்க எல்லாருக்கும் நம்ம நார்மலாக சம்பாதிக்கக்கூடிய இதில் வந்து ஒரு செக்ஸும் கிடைக்கும், நம்மளுக்கு காசும் கிடைக்கும். அதனால் இதில் போனால் ஜாலியாக லக்ஸரி லைஃப் வாழலாம்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு ஆசை. அதனால் தப்பான ஏஜென்ட்டு, தப்பான ஒரு ஆடுங்கெல்லாம் பார்த்துட்டு அவங்க அந்த மாதிரி இடத்துல போயிட்டு ஏமாந்து நிறைய விஷயங்கள் நான் ஏமாறுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அது நிறைய பேர் அவங்க லைஃபே தொலைச்சி பர்சனலாக இருக்குது.
நீங்கள் கூட இப்போ கொஞ்ச நாள் முன்னாடி பேசும்போது சொன்னீங்க, சமீபத்தில் நீங்கள் ஒரு கோவா ட்ரிப்பு போயிருக்கும்போது அங்கே ஒரு பெரிய ஸ்கேம் நடந்தது.
ஆமாம்,
என்ன மாதிரி ஸ்கேம்லாம் அந்த இடத்துல நடந்தது?
இப்போது நம்மளுக்கு இங்கேருந்து போகிற பசங்க எல்லாமே கோவாக்கு போனால் ஒரு ஜாலியான டூரு. அடுத்து செகண்டரி இப்படி பார்த்தீங்கன்னா செக்ஸ் தான், இதுக்காக போகிறாங்க. ஆனால் வந்து உண்மையாக கோவாவில் எந்த ஒரு சென்டர்லேயும் மசாஜ் சென்டர்லேயும் செக்ஸ் பண்ண விட மாட்டாங்க. அங்கே வந்து செக்ஸ் இல்லை, சும்மா வந்து கூப்பிட்டாங்க. நீங்கள் நடு ரோட்டில் சும்மா நடந்து போயிட்டு இருந்தாலும் சரி, அந்த பீச் சைடில் போனாலும் சரி, அந்த மாதிரி கேர்ள்ஸ் இருக்காங்க வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஆசை வார்த்தை, சும்மா ஒரு 1000 ரூபாய் 1500 ரூபாய் தான் சொல்லிட்டு கூட்டின்னு போவாங்க. கூட்டின்னு போயிட்டு அங்கே சென்டர் இருக்கும்.
ம்.
அந்த சென்டரில் வந்து ஒரு 10 கேர்ள்ஸ் இருப்பாங்க, 10 15 20 கூட இருப்பாங்க. அவங்கள காமிப்பாங்க, நீங்கள் யார் சூஸ் பண்ணுறீங்களோ பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பசங்க என்ன பண்ணுவாங்க, ஓகே நம்ம இதுக்கு தானே வந்தோம், தமிழ் கேர்ள்ஸும் இருக்காங்க, மிசோரம் கேர்ள்ஸ் இருக்காங்க, கேரளா, இந்த மாதிரி எல்லா ஸ்டேட்லேயும் இருக்கிற கேர்ள்ஸும் அங்கே இருப்பாங்க. அவங்கவுங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்க செலக்ட் பண்ணிக்காங்க. அங்கே தான் ஒரு ட்விஸ்ட் இருக்கும். என்னன்னா உள்ளே போய் பார்க்குறப்ப ட்ரெஸ்ஸு கூட கழட்ட மாட்டாங்க. மசாஜ்னாலே ஒரு ட்ரெஸ் கழட்டி அவங்களுக்கு லங்கோட்டுன்னு ஒன்று கொடுப்பாங்க, அதை போட்டுட்டு தான் மசாஜ் பண்ணணும். முதல்லயே வந்து என்ன பண்ணுவாங்க, படுக்க வச்சுட்டு ட்ரெஸ்ஸு கூட நீங்கள் கழட்டாதீங்க பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு சும்மா கை கால் அப்படியே அமைக்க ஒரு மாதிரி பண்ணிகிட்டே இருப்பாங்க. பண்ணிகிட்டே இருக்குள்ளே என்ன ஆகுவாங்க, ஒரு எஸ்கார்ட் மாரி இல்லை பவுன்சர் மாரி, ஏன்னா போலீஸ் செட்டப் அந்த மாதிரி பண்ணிவிட்டு ஆள் வராங்க ஆள் வராங்க, போலீஸ் வராங்க, இவங்க வராங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறது, இந்த கஸ்டமர்கிட்ட சொல்லிடுவாங்க, இந்த மாதிரி இப்போ பண்ண முடியாது, ஏன்னா ஆள் வந்துட்டாங்க ஆள் வந்துட்டாங்க, இப்போ பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்கள வந்து ஒரு பயம்,
பேனிக்கான ஒரு சூழ்நிலை உருவாக்கி,
அந்த மாதிரி இது கொண்டு வந்துடுவாங்க. கொண்டு வந்துட்டோடனே இவங்க என்ன பண்ணுவாங்க, யாரோ வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரைட்டாக அங்கே இருக்க இதுக்குன்னே செட் பண்ணி வச்சுருக்காங்க ஒரு பவுன்சர்ஸ் மாதிரியும். பண்ணோடனே இவங்களுக்கு என்ன ஆகும், போகிற கஸ்டமர் நம்ம எங்கேருந்தோ வந்திருக்கோம், நம்ம எங்கே போய் மாட்டின்னு சொல்லிட்டு உடனே அவங்க வச்சு என்ன பண்ணுவாங்க, நீங்கள் இந்த மாதிரி வந்தீங்கல்ல காசு அதிகமாக கொடுங்கன்னு சொல்லிட்டு 1500 ரூபா 2000 ரூபா சொல்லுவாங்க. உள்ளே போயிட்டு அதுக்கப்புறம் 10,000 ரூபா 15,000 ரூபா, இல்லைனா வீடியோ எடுத்து வச்சுன்னு மிரட்டுறது, இந்த மாதிரி விஷயங்கள் தான் நிறைய நடக்குது கோவாவில். சுத்தமாக அந்த விஷயங்கள் நான் பார்க்க நான் போனேன், இதுக்காகவே போனேன், என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்க நான் பார்க்கலான்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் இதில் கொஞ்சம் ரிசர்ச்சும் பண்ணிகிட்ருக்கேன்.
ஓ என்ன நடக்குதுன்னு பார்த்து தெரிஞ்சு.
ஸோ என்ன நடக்குது அங்கே ஏன்னா அதேமாதிரி போன பசங்க எல்லாமே சும்மா தான் சொல்லுவாங்க, நாங்கள் பண்ண அதை பண்ண இதை பண்ணேன்னு சொல்லிட்டு.
வரவங்களாம் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு தாய்லாந்து மாதிரி இருந்ததுப்பா கோவா அப்படின்ற மாதிரி ஒரு டெம்ட்டை கிரியேட் பண்ணி எல்லாருக்குமே இன்னைக்கு கனவு ஒரு பேச்சுலர் லைஃப்னா கோவா போகணும் அப்படின்ற ஒரு கான்செப்ட்குள்ளே வந்துட்டாங்க.
நான்
இன்னைக்கு அந்த மாதிரி ஒரு விஷயத்தை தான் உருவாக்கிட்டு இருக்காங்க மாறி மாறி.
ஏன்னா போய் வந்தவங்க நான் எதுவும் நடக்கலை, நான் ஏமாதுன்னு சொன்னால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க, கலாய்ப்போம்.
கலாய்ப்போம்.
அதுக்காக என்ன பண்ணுறது, ஒரு கெத்து காமிக்கிறதுக்காகவே நான் போனேன் நான் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் வர பீப்புள் நீங்கள் நிறைய பேருக்கு யாருக்கிட்ட வேணால் விசாரிங்க, ஆனால் சும்மா பண்ண பண்ணேன்னுவாங்க, அங்கே நடந்தே இருக்காது, காசு ஏமாந்து தான் மிச்சம்.
இப்போ இந்த சென்னையில இந்த call boy ஸ்கேமில் பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றுறது பார்த்தீங்கன்னா இந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் தான், யங்ஸ்டர்ஸ் தான்.
ஆமாம்,
இது உண்மையாகவே ஏஜென்சிலாம் வச்சு நடத்துகிறாங்களா? உண்மையாக அந்த மாதிரி விஷயம் நடக்குதா?
ஆக்சுவலி ஏஜென்சின்றது கிடையாது, அது எல்லாமே பொய்யான ஒரு இதுதான்.
ம்.
எப்படின்னா 1 to 1 இப்போ உங்களுக்கு தெரியுதா, இப்போ எனக்கு வந்து ஒரு பர்சன் தெரியுதா, நான் இன்ட்ரோ கொடுக்குறது தான். அந்த மாதிரி தான். யாரும் எந்த கேர்ளும் வந்து எனக்கு வந்து ஏஜென்சி கிட்ட போயிட்டு எனக்கு ஒரு பையன் வேணும் அப்படின்னு எந்த கேர்ளும் சொல்ல மாட்டாங்க, எந்த பிஸ்னஸ் பீப்புளும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவங்களே செக்யூர் எதிர்பார்ப்பாங்க. அப்போ ஒரு தெரிஞ்ச நபர் தான் அவங்க வந்து கூப்பிடுவாங்க. தெரியாத நபர் ஒரு ஏஜென்சி கிட்ட போயிட்டு எனக்கு நான் அவங்களுக்கு பே பண்ணுறேன், எனக்கு ஒரு நல்ல பையன் அனுப்பிச்சுன்னு சொல்லவே மாட்டாங்க. சும்மா அதெல்லாம் ஒரு ஸ்கேம் தான். எந்த ஏஜென்சியும் இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு இல்லை. பாய்ஸுக்கு சொல்ல வேண்டியது என்னன்னா, எந்த அந்த மாதிரி ஏஜென்சி நம்பி நான் போவேணான்னு தான் சொல்லுவேன். காசு நிறைய பேர் என்கிட்ட இப்போ எவ்வளோ பேர் மெசேஜ் பண்ணுறாங்க. 1 லட்ச ரூபா 2 லட்ச ரூபா வரைக்கும் செலவு பண்ணியிருக்காங்க. இப்போ நீங்கள் ஒருத்தங்க விட்டு பேசிட்டீங்கன்னு வச்சுங்க, அந்த ஏஜென்சிங்க எல்லாமே ஒன்று ஒன்று கனெக்டில் இருப்பாங்க. இப்போ நீங்கள் வந்து என்கிட்ட ஏமாறுறீங்கன்னா நான் என்ன பண்ணுறேன், இன்னொரு ஏஜென்சி இப்போ வந்து ஏமாற வர கரெக்டான ஆள் இவனை ஏமாத்தலாம்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணாங்க, இவருக்கு தெரியாமே நம்பரை வந்து இது பண்ணி விட்ருவாங்க.
இவனை ஏமாற்றலாம், கரெக்டாக
அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு கேர்ள்ஸ் மூலமாக ஒரு கேர்ள்ஸு அந்த மாதிரி தான் பேசி இந்த மாதிரி இவங்க என்ன பண்ணுவாங்க, ஈஸியாக அந்த பண்ணுற கேர்ள்ஸ் கொஞ்சம் வீடியோ காலில் அப்படி இப்படி காமிப்பாங்க. காமிச்சு ஏன்னா அப்போ தான் நான் நம்ப முடியும்னு சொல்லிட்டு பணம்னு சொல்லிட்டு அந்த மாதிரி காமிச்சு காசை கட்ட வச்சுருவாங்க.
பணம் கொடுப்பான், ஏமாறுவான்.
அதுக்கப்புறம் அவங்க ஃபோனும் ஒர்க் ஆகாது, நம்பர் எங்கேயும் கண்டுபிடிக்க முடியாது. நீங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அது இங்கேருந்து செயல்படல, நார்த் சைடு அந்த மாதிரி அங்கேருந்து தான் இங்கே செயல்படுத்துறாங்க.
இப்போ ஜென்ரலாக ஒரு call boy அப்படின்னு எடுத்துக்கிறோம். ஒரு call boy வந்து தேவை இந்த ஏஜென்சி இல்லை. அதை தவிர்த்து இன்றைக்கி நிறைய ஆப்லாம் இருக்குல்ல, கிரைண்டர், ஜிஆர்.
ஆப் அது உங்களுக்கு பிடிச்சா நம்ம வந்து டேட் பண்ணிக்கலாம்.
ம்
அதுக்கும் இதுக்கும் அந்த கால் பாய் சர்வீஸுக்கு இது கிடையாது. ஆனால் அதில் மசாஜ் தெரபிஸ்ட்னு போட்டிருப்பாங்க.
ம்
ஸோ அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது.
இல்லை, இப்போ நிறைய பார்த்தீங்கன்னா சமீபத்தில் பேசப்பட்ட ஒரு விஷயம் தான், பரபரப்பாக பேசப்பட்ட ஒரு விஷயம் தான், பல மசாஜ் சென்டர்கள் அதிரடியாக மூடப்பட்டது. காரணம், உள்ளே வந்து நிறைய கேர்ள்ஸை வச்சு இல்லீகலான தொழில்கள்லாம் உள்ளே நடக்குது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம். நீங்களும் இந்த சலூன் துறையில் தான் இருக்கீங்க, அது மட்டும் இல்லாமல் ஃபேஷனிங் துறையிலையும் இருக்கீங்க. நீங்கள் இந்த மாதிரி எதனா விஷயங்களை கண்ணால் பார்த்துருக்கீங்களா?
நான் ஆக்சுவலி என்னுடைய கான்செப்ட் எல்லாமே அந்த மசாஜ் சென்டர் அந்த இதில் தான் இருக்கும். நானும் மசாஜ் சென்டர் நான் குறை சொல்ல, எவ்வளோ பேர் நல்லா லைசன்ஸ் வாங்கி பக்காவாக ப்ரொஃபஷனலாக பண்ணிகிட்டு இருக்காங்க. இது வந்து என்னன்னா ஒரு செக்ஸ் ரிலேட்டடாக சில பேர் இதை பயன்படுத்திக்க ஆரம்பிச்சுக்கிறாங்க. இப்போ வந்து அதெல்லாம் மசாஜ் சென்டர் கிடையாது, உண்மையான ப்ரொஃபஷனல். சும்மா இது ஒரு தொழில் நடத்துறதுக்கு.
மசாஜ்ன்றது ஒரு தெரப்பி.
ஆமாம்,
அது அந்த விஷயத்தை கடந்து செக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு இடம் வேணும், ஒரு சேஃபான இடம் வேணும்.
இடம் வேணும், இது வந்து ஒரு வே வேணும்.
அந்த செக்ஸ் பண்ணுறதுக்கான இடத்துக்கு யாரும் வரக்கூடாது. அது மசாஜ்ன்ற பேரை வச்சு அதை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
மசாஜ்ன்ற பேரில் அதை வச்சு விபச்சாரம் பண்ணிக்கிறாங்க.
அதுதான் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு.
ஆமாம்,
இந்த மாதிரி விஷயங்கள் நீங்க ரியலைஸ் பண்ணிருக்கீங்களா? உண்மையாவே நீங்க பார்த்துருக்கீங்களா?
நான் நிறைய இன்னும் இப்போ நடந்துட்டு தான் இருக்குது. நான் நிறைய பார்க்குறேன். மசாஜ் சென்டருக்கு நீங்கள் போகணுனாலே அங்கே இருக்கிற கேர்ள்ஸ் வந்து ஒரு இப்போ நீங்கள் மேல் இருந்துட்டு அங்கே போனீங்கன்னா அங்கே இருக்கிற கேர்ள்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா முதல்ல வந்து உங்களை டெம்ப்ட் பண்ண பார்ப்பாங்க. மசாஜ்லாம் பண்ண மாட்டாங்க. ஏன்னா சீக்கிரமாக இது வந்துட்டு அந்த இது வந்து சீக்கிரமாக அவுட் பண்ணிட்டா நீங்கள் சீக்கிரமாக காசு கொடுத்துட்டு போயிடுவீங்கல்ல, அந்த மாதிரி டெம்ப்ட் ஆக்கி சும்மா மசாஜ் பண்ணுற மாதிரி ஒரு சீன் செட்டப் பண்ணி உள்ளுக்குள்ளே இப்போ நீங்கள் மசாஜ் சென்டருக்குள்ளே போனீங்கன்னாலே அதுக்கு ஒரு காசு, உள்ளே போன பிறகு ஒரு காசு, அவங்களுக்கு ஒரு டிப்ஸ் அந்த மாதிரிலாம் கொடுக்கணும். அது மாதிரிலாம் நான் இவ்வளோ நடக்குது, இன்னும் நடந்துன்னு தான் இருக்குது.
நம்ம பேக்கேஜ் சிஸ்டம் மாதிரி வெளியில் இருக்கும்பொழுது ஒரு 1500 ருபீஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தாய் மசாஜ், ஒரு ஆயில் மசாஜ், ஒரு நேச்சுரல் மசாஜ்னு சொல்லிட்டு ஒரு பேமெண்ட் கேட்குறாங்க. உள்ளே போன பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு பேக்கேஜ் வச்சு அந்த ஒரு பேக்கேஜும் சேர்த்து வாங்குறாங்க.
ஆக்சுவலி வந்து என்னென்னா, நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். இந்த தாய் மசாஜ் அந்த மாதிரி இருக்கிற இடத்துலலாம் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்காது. நார்மலாக ஸ்பா அப்படின்னு போட்டிருக்கோம், ஒரு எதுவுமே இல்லாமல் சின்னதாக ஸ்பான்னு போட்டிருக்கோம். அந்த மாதிரியான சென்டரில் தான் இந்த மாதிரி விஷயங்கள் அதிகமாக நடக்கும். இப்போ வந்து மொபைல் ஃபோன்லேயே body to body massage, மொபைல் ஃபோன்லேயே வந்து அவங்களே மெசேஜ் பண்ணுவாங்க.
O, mobile ஃபோன்லேயே வந்துருச்சு.
உங்களுக்கே வந்திருக்கும் பாருங்க. நீங்கள் ஒரு சும்மா ஒரு நெட்டில் மட்டும் இல்லை ஸ்பான்னு சொல்லிட்டு சும்மா ஒரு சர்ச் பண்ணுங்கள்.
நீங்கள் சொல்கிறத பார்த்தா உண்மையாக எனக்கு வந்திருக்க மாதிரி இருக்கு.
நீங்கள் நம்பரை ஏதோ இது பண்ணீங்கன்னா தன்னாலே உங்களுக்கு அந்த மெசேஜ்லாம் வர ஆரம்பிச்சிடும். இங்கே இருக்குது, இந்த ஸ்பா நாங்கள் நடத்திட்டு இருக்கோம், அங்கே நடத்திட்டு இருக்கோம், ரம்யா அப்படின்னு ஏதோ ஒரு பேரில் கேர்ள்ஸ் பேரில் வராங்க. ஆனால் கேர்ள்ஸ் தான் பேசுவாங்க. அவங்க ஸ்ட்ரைட்டாகவே இப்போலாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி பாடி டு பாடி இருக்குது, 2 கேர்ள்ஸ் எடுத்துக்கலாம், 3 கேர்ள்ஸ் எடுத்துக்கலாம், அந்த மாதிரி எல்லாமே.
சாண்ட்விச் மசாஜ்
இப்போ பாடி டு பாடினா ஃபுல்லாக வந்து அவங்க நியூடு இவங்க நியூடு, இதில் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு 2 பேர், இந்த பொண்ணுக்கு வந்து ஆயில் அப்ளை பண்ணி பாய்க்கு தடவுது, ஒரு பாடியால் பாடி இணைச்சி அந்த மாதிரி பண்ணுற மசாஜ்லாம் இப்போ நிறைய ஃபேமஸ்.
மேலேயே பாடியோட பாடியை. ஒரு காலகட்டத்தில் இந்த தாய்லாண்டு அந்த மாதிரி ஃபாரின் கண்ட்ரிலலாம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கேள்விப்பட்டிருக்கோம். இன்றைக்கி நம்ம நாட்டில் நடக்குதா அதை பார்க்கும்பொழுதே நமக்கே சொசைட்டி எதை நோக்கி போகிறது அப்படின்ற மாதிரி இருக்குது.
அவ்வளோதான். இப்போ எங்கே நடக்கணும், ஃபாரின் நடக்கணும் கிடையாது. அங்கே விட இங்கே வேறு மாதிரியெல்லாம் நடக்குது. வித்தியாசமான இதுங்கெல்லாம் நடந்துகிட்ருக்கு. ஒரே இதில் வந்து இப்போ எப்படின்னா, நான் ஒரு இடத்துல பார்த்தேன், ஒரு கிளைண்ட்டு அவருக்கு வந்து பொண்ணையும் பிடிக்கும் பையனையும் பிடிக்கும். அவர் வந்து என்னென்னா பையனையும் கேட்குறாங்க பொண்ணையும் கேட்பாங்க. அவர் போயிட்டு 2 பேரும் இது வந்துட்டு ஒரு 3 பேருமே சேர்ந்து ஒரு மசாஜ் பண்ணிட்டு 3 பேருமே அந்த மாதிரி விஷயங்களை பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஒரு குரூப் செக்ஸ்.
அப்படி நடக்குது,
இல்லை, இந்த ஒரு விஷயமும் கேள்விப்பட்டிருக்கேன். பல முக்கியமான ஆட்கள்லாம் ஒன்றா கும்பலாக கூடி ஒரே இடத்துல ஒரு நியூட் பார்ட்டிலாம் நடத்துகிறாங்க, நியூட் ஸ்விம்மிங் பூல் பார்ட்டி.
நடத்துகிறாங்க. நிறைய நான் அந்த மாதிரி பார்ட்டிக்கெலாம் நானும் போயிருக்கேன். இந்த மாதிரினா நம்ம ஈஸியாக ரோடு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய இப்போ இதுலாம் இருக்குது. பேலஸ் மாதிரியான ஒரு பில்டிங் அந்த மாதிரி இருக்குது. அங்கே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே செலிப்ரிட்டியாக தான் இருப்பாங்க. செலிப்ரிட்டி, கொஞ்சம் பிஸ்னஸ் பீப்புள் அந்த மாதிரிலாம் நிறைய இருப்பாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் அங்கே வந்து என்னென்னா கம்பல்சரி யாரும் வந்து ட்ரெஸ் போடக்கூடாது. நியூடு பார்ட்டி, சர்வீஸ் பண்ணுற ஆட்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் இது பண்ணுறாலும் சரி, ஃபுல்லாக நியூடு. அப்புறம் வந்து ஒரு அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, ட்ரிங்க்ஸ் பண்ணுவாங்க. ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு போதையில் என்ன பண்ணுவாங்க, அடுத்த கட்ட இது வந்து எக்ஸ்ட்ரீம் லெவல் செக்ஸ் தான். யார் யார் கூட வேணாலும் போயிட்டு பண்ணுற வேண்டிய விஷயங்கள் நிறைய நான் பார்த்துருக்கேன், நடந்துட்டு தான் இருக்குது சென்னையிலேயே.
இப்போ ஜென்ரலாக இந்த call boy ஜாபில் எவ்வளோ பேமெண்ட் அவங்களுக்கு கிடைக்கும்?
அது வந்து எப்படின்னா கிடைக்கிற கிளைண்ட்டு பொறுத்து, மசாஜோ இல்லை செக்ஸோ இது பண்ணிட்டு அவங்களுக்கு கரெக்டான ஒரு காசு கொடுத்து அனுப்பிச்சுவாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, அந்த பையன் நல்லா இருக்கான், நல்லா பிடிச்சிச்சு, அவன் கரெக்டாக பண்ணுறான், எல்லாமே கரெக்டாக இருக்கான்னா என்ன பண்ணுவாங்க, அந்த பையனை வந்து அவங்க கைக்குள்ளேயே வச்சுக்க பார்ப்பாங்க.
ஓ, ஹையர் பண்ணி.
ஆமாம், அவங்க வந்து என்னென்னா அவனுக்கான காசு, அவனுக்கு படிப்பு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய பண்ணுறாங்க. சில பேர் என்னன்னா ரொம்ப டார்ச்சர் கொடுக்காங்க, அன்பு தொல்லை. இப்போ வந்து எப்படின்னா ஹை கிளாஸ் அந்த கேர்ள்ஸ் வந்து என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு அதிகமாக அன்பு கிடைக்காது. அப்போ இந்த மாதிரி பீப்புள், இந்த மாதிரி பாய்ஸுங்களை கூப்பிட்டு அவங்க மேலே ஒரு அன்பு செலுத்துறது, அவங்கள லவ் பண்ணுறது, அந்த மாதிரி விஷயங்களையும் பண்ணுறாங்க. செக்ஸ் தவிர்த்து அந்த மாதிரி பண்ணி அவங்கள என்ன பண்ணுவாங்க, ஒரு அன்பு டார்ச்சர், அவங்கள வந்து கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுட்டு அவனை அவங்க வீட்டையே மறக்க வச்சுருவாங்க. எனக்கு இந்த மாதிரி ஒரு பையன் இந்த மாதிரி இருந்து போயிட்டு அந்த கேர்ள்ஸ் கிட்ட மாட்டிட்டு இருக்கான். அவனுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து அவங்க எல்லாமே ட்ரெஸ்ஸுலேருந்து எங்கன்னா ஹைதராபாத் அந்த மாதிரி எங்கே போனாலும் ஃப்ளைட்டில் சுற்றி பார்க்குறது எல்லா இடத்துக்கும் இட்டுன்னு போயிருக்காங்க. அவனுக்கு ஃபஸ்ட்டு அது ஒரு ஜாலியாக இருந்தது. போக போக என்ன ஆச்சுன்னா, அவன் வந்து யாருக்கிட்டையும் ஃபோன் பேசக்கூடாது, அவங்கக்கிட்டேயே பேசிகிட்டு இருக்கணும், அவங்களையே நினச்சி அவங்களுக்கே மெசேஜ் பண்ணிகிட்டு இருக்கணும். வேறு யார்கிட்ட பேசினாலும் அவங்களுக்கு வந்து ஒரு இது கோவம் வந்துடும். அந்த பையனை வந்து ஒரு பீஸ்ஃபுல்லாகவே இல்லாமல் ரொம்ப டார்ச்சர், மன உளைச்சல் அதிகமாக்கி ஏன் அந்த ஃபீல்டுக்கு போனேன்ற அளவுக்கு அவன் இதுவாகிட்டு இப்போ ரிலீஃப் ஆகிட்டான் அதுலேருந்து. என்னென்னா மேரேஜே பண்ண முடியல அவங்க அந்த பையனை மேரேஜ் இப்போ நான் தான் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு அவங்க வந்து மேரேஜே பண்ணிட்டாங்க அந்த பையனை.
ஓ,
அவங்களுக்கு வயசு வந்து ஒரு 45-50 இருக்கும். இந்த பையனுக்கு வந்து ஒரு 25 அந்த மாதிரி இருக்கும். 45க்கு 25 செட் ஆகுமா? அவங்க வீட்டில் இப்போ அந்த பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறப்ப என்ன யோசிச்சு இருக்கிறப்ப இவங்க என்ன பண்ணிட்டாங்க, விடவே இல்லை அந்த பையனை. அதுக்கப்புறம் நிறைய பேர் பேசி இதோ சமாதானப்படுத்தி அவங்கக்கிட்ட அந்த லேடி கிட்ட இருந்து அந்த பையனை பிரிச்சு அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க.
ஜென்ரலாக இந்த மாதிரி கால் பாய்ஸ் கிட்டலாம் பேசியிருக்கீங்களா? நேரில் மீட் பண்ணியிருக்கீங்களா? கால் பாய்ஸ் எல்லாம் எப்படி இருக்கும் அவங்களோட அப்ரோச்சஸ்லாம்?
நிறைய பேர்
இப்போ நார்மலாக ஒரு நம்மள மாதிரி தான் இருப்பாங்களா? அவங்களோட அப்ரோச்சஸ் எப்படி இருக்கும் பார்க்கும்போது, நேரில் பார்க்கும்போது?
ஆக்சுவலி இந்த மாடலிங் ஃபீல்டில் இருக்கிற பசங்க கொஞ்சம் ஜிம் அந்த மாதிரி இருக்கிற பசங்க ஜிம் பாடியாக இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி வாய்ப்புகள் அதிகம். யாருன்னா ஒருத்தவங்க அப்ரோச் பண்ணுவாங்க, ஏதோ ஒரு ப்ரோக்கர்ஸோ இல்லை யாரோ இது பண்ணி அவங்கள வந்து அந்த அந்த மாதிரியான தொழிலுக்கு அனுப்புறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. ஆனால் பசங்க இவங்களே தான் போகிறாங்க, போகிற பசங்களே இவங்களே தான் ட்ரை பண்ணுறாங்க. பசங்க வந்து நல்லாவும் இருக்காங்க, கிளைண்ட் கிடைக்காம கஷ்டப்படுற பசங்களும் இருக்காங்க. நான் பார்த்தேன்.
மாடலிங் துறையிலேருந்து தான் இந்த கால் பாய்ஸ் ஆகட்டும், கே ஆகட்டும், எல்லாரும் உருவாகிற ஒரு ஸ்டேஜே, அந்த எல்லாரும் ஒன்றா கூடுற இடமே மாடலிங் துறை தான் இன்னைக்கு அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சு போயிட்டுருக்கு.
ஆமாம் ஆமாம்.
இது உண்மையாகவே ஃபேஷன் பரேடில் நடக்கக்கூடிய எல்லாருமே கே தானா?
நீங்கள் வேர்ல்டு வைடு பார்த்தீங்கனாலே இந்த ஃபேஷன் கொரியோகிராஃபர் நிறைய பார்த்தீங்கன்னா கேவாக தான் இருப்பாங்க. அவங்க தான் என்ன பண்ணுவாங்க, அந்த மாதிரி கே அந்த ஒரு பர்சனாலிட்டிங்க தான் இந்த மாதிரி மாடலிங் ஃபீல்டுக்கே வருவாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்க, வேறு எதுவும் பண்ண முடியாது, வேறு எந்த ஒர்க்கும் பண்ண முடியாது அவங்களால. போயிட்டு ஒரு அஃபிஷியலையோ இல்லை ஒரு ஹார்ட் ஒர்க்கோ எதுவுமே பண்ண முடியாது. ஈஸியாக அவங்களுக்கு வந்து காசு தேவை. அப்போ என்ன பண்ணுவாங்க, பார்க்குறாங்களே ஹேண்ட்ஸமாக இருப்பாங்க, இது பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஆட்கள் என்ன பண்ணுறாங்க, அவங்க சூஸ் பண்ணிக்குவாங்க. ஆனால் முக்கால்வாசி வந்து கேர்ள்ஸுங்க வந்து அப்ரோச் பண்ண மாட்டாங்க. பாய் டு இந்த கே செக்ஸ் தான் அதிகமாக இருக்கும்.
மாடலிங் துறையில் இருக்கக்கூடிய ஆண்கள் தான் இன்னைக்கு கேவாக இருக்காங்கன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்க. இவங்கெல்லாம் எங்கேருந்து மீட் பண்ணி எங்கேருந்து வராங்க? இந்த மாதிரி விஷயங்கள்ல இருந்து தான் கால் பாய்ன்ற ஒரு விஷயமே உருவாகுதா? இவங்க தான் வந்து இந்த மேல் ப்ராஸ்டியூட்டா
மேல் ப்ராஸ்டியூட் அப்படி கிடையாது. அவங்க வந்து ஒரு செக்ஸ் எல்லாத்துக்கும் அக்செப்ட் பண்ணுற மாதிரி இருப்பாங்க. அவங்களுக்கு தேவை வந்து காசு. ஸோ வேறு விஷயத்தில் போயிட்டு அவங்களால காசு வந்து அவங்க சம்பாதிக்க முடியாது. ஏன்னா இவன் மாடலிங் ஃபீல்டில் இருக்காங்க, இவன் வந்து கொஞ்சம் ஹை கிளாஸாக இருக்கான், இவன் போயிட்டு எந்த ஒர்க்கும் பண்ண முடியாது. அப்போ ஈஸியாக எதில் காசு கிடைக்குன்னா இதில் வந்து காசு கிடைக்கும். அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, அது கூப்பிட்றது வந்து கேர்ள்ஸாக இருந்தாலும் சரி பாய்ஸாக இருந்தாலும் சரி, இதில் இருக்கிற ஆட்கள் வந்து ஈஸியாக அதில் போய் கனெக்ட் ஆகிடுறாங்க.
அப்ரோச் பண்ணிடுறாங்க. இல்லை, ஆரம்பத்தில் கூட ஏதோ ஒரு விஷயம் சொல்ல வந்தீங்க நீங்கள், ஏதோ ஒரு வெப்சைட் மூலயமா இன்றைக்கி இருக்கக்கூடிய ஜென்ரேஷன்லாம் வந்து ஏதோ படங்கள்
இப்போ என்னென்னா புதுசாக ஒரு கலாச்சாரம் வந்து இப்போ பரவிட்டுருக்கு. என்னென்னா, ஆமாம், ரீசெண்ட் டேஸில் அப்படி வந்து இந்தியா முழுவதும் சரி, அது வேர்ல்டு வைடு எல்லா இடத்துலையும் இருக்குது.
இப்போ ரீசெண்ட் டேஸில்
இந்த ஒன்லி ஃபேன்ஸ்னு சொல்லிட்டு ஒரு வெப்சைட் இருக்குது. அந்த வெப்சைட்டில் நீங்கள் போனீங்கன்னா நீங்கள் பார்ன் மூவி, இப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து உங்களுடைய வீடியோஸ், நீங்கள் நியூடாக இருக்கிறது, நீங்கள் ஒருத்தங்கிட்ட செக்ஸ் பண்ணுறது, அந்த மாதிரி வீடியோக்கெலாம் அதில் அப்லோட் பண்ணிவிட்டு யார் பார்க்குறோமோ அவங்க வந்து பே பண்ணால் மட்டும்தான் அவங்களுக்கு மட்டும் காமிக்கிற மாதிரி அந்த வீடியோ.
ம்.
அதில் நிறைய சம்பாதிக்கிற பசங்களும் இப்போ ஃபஸ்ட்லாம் வந்து நம்ம சர்க்கிளில் யாருன்னா அந்த மாதிரி பான் மூவிலாம் நடிக்க மாட்டாங்க. இப்போ வந்து எல்லாமே ஓப்பனாக பசங்க, அதுவும் குறிப்பாக அந்த மாடலிங் இருக்கிற பசங்க பான் மூவியில் நடிக்கிறாங்க, பான் ஆக்டர்னே போடுறாங்க. அந்த ஒன்லி ஃபேன்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நிறைய பசங்க நம்ம சென்னை பசங்களே அந்த மூவியில் நடித்து கே செக்ஸ் வீடியோ இருந்தாலும் சரி, மோஸ்ட்லி கே செக்ஸ் வீடியோ தான் அதில் அதிகமாக அப்லோட் பண்ணப்படுது. ஏன்னா வந்து கேர்ள்ஸ் வந்து அவ்வளோ ஒத்துக்க மாட்டாங்க போல இருக்குது அந்த மாதிரி படங்கள் நடிக்க. கேர்ள்ஸ் கே செக்ஸ் மாடலிங் பசங்க பசங்க பண்ணி அப்லோட் பண்ணி எக்கச்சக்கமாக சம்பாதிக்கிறாங்க. இது நீங்கள் பெரிய கேமராமேன் வச்சுலாம் பண்ண வேணாம். அதில் வந்து என்னென்னா சும்மாவே ஒரு மொபைல் எடுத்து அதை அப்லோட் பண்ணி அதை ஒரு செக்ஸ் வீடியோவை போட்டு அதை பார்க்குறதுக்குன்னு நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், அவ்வளோ லைக்ஸ் இருக்கும், அவ்வளோ கமெண்ட்ஸ் இருக்கும், அவ்வளோ பேர் அதை பார்த்துருப்பாங்க. நிறைய பசங்க அதில் வந்து என்னென்னா இப்படி சம்பாதிக்கிறாங்க. அந்த call boy தவிர்த்து அந்த இந்த மாதிரி விஷயங்களை சம்பாதிக்க ஆரம்பிக்கிறாங்க.
இன்னைக்கு இந்த மாதிரி சொசைட்டி இதை நோக்கி போயிட்டு இருக்கு. இதெல்லாம் நீங்க பார்க்கும்பொழுது உங்களுக்கு எப்படி தோணும்? நீங்களும் அதே துறையை சார்ந்தவர், அதே துறையில பயணம் செய்பவர், அதே துறையை பற்றி இன்னைக்கு இவ்வளவு விஷயங்கள் வெளிப்படையா பேசிட்டு இருக்கீங்க. உங்களை எப்படி பார்க்குறாங்க அந்த துறையை சேர்ந்த மற்றவர்கள்?
எனக்கு வந்து இந்த மாதிரி இப்போ பான் மூவி ஆக்ட் பண்ணுறது அதெல்லாம் வந்து என்னென்னா அவங்க ஏதோ சம்பாதிக்கிறாங்க, இருந்தாலும் கொஞ்சம் கலாச்சார சீர்கேடுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா வந்து எங்கேயோ நம்ம பார்த்தோம் அந்த மாதிரி மூவிஸ்லாம் எங்கே யாரோ நடித்து ஒரு ஃபாரின் ஆக்டர் நடித்து அதை தான் நம்ம பார்த்துருக்கோம். இப்போ வந்து நம்ம பீப்புளே, நம்ம ஆக்டர்ஸு, நம்ம கண் கூட பார்க்குற ஆட்களே அதை நடித்து அதில் சம்பாதிக்கிறாங்கன்னா கொஞ்சம் ஓகே, அவங்க சம்பாதிக்கிறாங்க, அவங்க தேவைக்கு அவங்க பூர்த்தி பண்ணுறாங்கன்னா இருந்தாலும் ஒரு கலாச்சார சீர்கேடுன்னு தான் நான் சொல்லுவேன்.
இந்த இன்னொரு விஷயமும் இன்னைக்கு வைரல் ஆயிட்டு இருக்கு, ஒய்ஃப் எக்ஸ்சேஞ்ச்.
நீங்கள் அதுக்குன்னு டெலிகிராம் குரூப்லேயே இருக்குது. அதில் நீங்கள் போனீங்கன்னா கக்லோட்ஸ்னு சொல்லுவாங்க. அதில் என்னென்னா ஒரு ஹஸ்பண்டே வந்து எனக்கு ஒய்ஃப் இருக்காங்க, நீங்கள் வந்து வாங்கன்னு சொல்லிட்டு அவங்க ஒய்ஃப் டீட்டெயில்ஸு, அவன் டீட்டெயில்ஸு எப்படிலாம் செக்ஸ் பண்ணணும் ஒரு சேட்லேயே அதை வந்து முன்னாடியே பேசிக்குவாங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி பசங்களை கூப்பிட்டு வீட்டுக்கு போயிட்டு அவங்க ஒய்ஃபையும் பண்ண சொல்கிறது, இவங்களும் வந்து அவங்க தான் த்ரீசம் அந்த மாதிரி செக்ஸை ஈடுபடுறாங்க. இப்போ வந்து அதிகமாக போகுது. நீங்கள் டெலிகிராம் குரூப்னு இந்த மாதிரி கேட்டகரியிலே நிறைய குரூப் இருக்குது. நீங்கள் அதில் போய் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 30,000 பேர் 40,000 பேர் இருப்பாங்க. நீங்கள் அதில் யாரும் ஒருத்தங்க யாரும் அப்ரோச் பண்ணாலும் இந்த மாதிரி விஷயங்கள் தான் நிறைய நடக்குது. நீங்கள் அது இங்கன்னு போய் தேட வேணாம், அதுலேயே இருக்குது.
நீங்க என்னைக்கும் இந்த மாதிரி விஷயத்தை ஃபேஸ் பண்ணிருக்கீங்களா, பார்த்துருக்கீங்களா?
எனக்கு நான் சொல்லியிருக்கேன்ல, மசாஜில் போக்குள்ள எனக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய நடந்திருக்கு. எப்படின்னா மசாஜில் வந்து மெயினாக வந்து பர்சன் வராங்கன்னா அவங்க வந்து என்கிட்ட மசாஜ் பண்ணுவார். வீட்டில் சாட்டிஸ்ஃபைட் பண்ண முடியாத இருப்பாங்கள்ல, அவங்க ஒய்ஃபையோ இல்லை அது மாதிரி பண்ணாதவங்க தான் இந்த மாதிரி பசங்களை வந்து அவங்க சூஸ் பண்ணி இந்த ஒரு மசாஜ்ன்ற பேர்லேயும் சரி, இல்லை இந்த மாதிரி கால் பாய்ஸ் எஸ்கார்ட் சர்வீஸ் சொல்கிறாங்களே இங்கே கூட்டின்னு போயிட்டு நிறைய பண்ணுறாங்க. நான் நிறைய பார்த்துருக்கேன். எனக்கு அப்ரோச்லாம் நிறைய வந்திருக்கு. ஸோ நான் அதை தவிர்த்துடுவேன். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நிறைய பேர் அதை பண்ணியிருக்காங்க. கூட்டின்னு போயிட்டு பண்ணுறது, த்ரீசம் பண்ணுறது, அது கூட ரெகுலராக வச்சுக்கிறது. இப்போ இதில் ஒரு என்ன கேட்டகரினா, அந்த பொண்ணும் அந்த பையனை லவ் பண்ணால் இந்த ஆளும் இந்த ஒரு பர்சனும் அந்த பையனை லவ் பண்ணுவாங்க. அந்த மேலும் பண்ணுவார், அந்த ஃபீமேலும் பண்ணுவாங்க. ஸோ இவன் வந்து அந்த
இல்லை, இவ்வளோ ஓப்பனாக இதை பற்றிலாம் பேசிகிட்டு இருக்கீங்களே, உங்களுக்கு எவ்வளோ எதிர்ப்பு வந்திருக்கு இதை தவிர?
நிறைய பேர் அகேன்ஸ்டாக பேசுகிறாங்க, உனக்கு ஏன் இந்த மாதிரி விஷயங்கள் பேசுகிற அப்படின்னு. நான் பேசலாம், எனக்கு அனுபவங்கள் இருந்திருக்கு. நாம் ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்கிறோம், நம்ம பேசலாம், அப்போ யார் பேசுவாங்க? இந்த மாதிரி குற்றங்கள் நடக்கும் யாருக்கு?
இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கிய பிளேபேக் சிங்கர் வந்து ரெண்டு முக்கிய நடிகர்களை வந்து கே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது உண்மையா? உண்மையாகவே சினிமா துறையில் இருக்கக்கூடிய நடிகர்கள் பல நடிகர்கள் கேவாக இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் உண்மையா? நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
நான் ஆக்சுவலி அவங்கள நான் சொல்ல முடியாது, அவங்க கேவாக இருக்கான்னு நம்மளுக்கு தெரியாது. ஆனால் ஆக்சுவலி நான் பார்த்துருக்கேன். எனக்கு வந்து இப்போ நிறைய செலிப்ரிட்டி ஆக்டர்ஸ்லாம் என் கூட பண்ணியிருக்காங்க, பண்ணினா மசாஜ் பண்ணியிருக்காங்க. அப்போ இந்த மாதிரி அப்ரோச்லாம் நிறைய இருந்திருக்கு. அவங்களே சொல்லியிருக்காங்க, இந்த ஆக்டர்ஸ் வந்து அப்படி பண்ணுவாங்க, அவங்க இப்படி பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த சினி ஃபீல்டில் கே கலாச்சாரம் வந்து அதிகமாக நடக்குது. இதுக்கு எதுக்கு என்ன காரணம்னா, அவங்க ஏன் இந்த மாதிரி கே தேர்ந்தெடுத்தாங்கன்னா, அடுத்தது என்ன, இப்போ செக்ஸில் வந்து வேற என்ன இருக்குது கேட்டகரி, இதான் இதில் வந்து அவங்க மாறிடுறாங்க. நிறைய நான் அவங்ககிட்ட விசாரிச்சப்போ அவங்க சொல்கிறாங்க, எனக்கு வந்து பொண்ணுங்க அதிகமாக பண்ணி சலிச்சு போச்சு, அதனால் வந்து கே இந்த செக்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கணும்.
சலிச்சு போயிடுச்சு.
ஏன்னா ஃபாரின் எல்லாமே போகிறாங்கல்ல, அவங்க அப்போல்லாம் பார்க்குறப்ப இந்த மாதிரி விஷயங்களை அவங்க அடாப்ட் ஆகிட்டு, ஸோ அவங்க கொஞ்சம் கே பர்சனாகவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது, வாய்ப்பு இருக்குது.
சார், இன்னைக்கு இருக்க காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இளைஞர்கள் எல்லாருமே வந்து இந்த ஆன்டி மோகம், ஆன்டி வெறியர்களாக சுற்றிட்டு இருக்காங்க. இதற்கு என்ன முக்கிய காரணம்? ஒரு பொண்ணு அழகான பெண்ணை நிற்க வச்சு பக்கத்தில் ஒரு ஆன்டி நிற்க வச்சா கூட ஆன்டி தான் வேணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பல விமர்சனங்கள் சமூக வலைதளத்தில் வந்து பரவலாக பேசப்பட்டு வருது. இதுக்கு என்ன முக்கிய காரணம்?
ஆக்சுவலி வந்து நான் பார்த்துருக்கேன், மசாஜ் சென்டருக்கு வர பாய்ஸுங்களே சரி, கேர்ள்ஸுங்க நிறைய இருப்பாங்க. ஆனால் அந்த ஆன்டி லுக்கில் இருப்பாங்க தெரியுங்களா, அவங்கள தான் சூஸ் பண்ணுவாங்க. நான் அந்த மாதிரி பசங்கக்கிட்ட நான் விசாரிக்க ஆரம்பித்தேன். இந்த பொண்ணுங்களாக இருக்கிறது பிடிக்க மாட்டேங்குது. அந்த பசங்கிட்ட கேட்குறப்ப என்னென்னா, ஆன்ட்டி கிட்ட அனுபவங்கள் அதிகமாக இருக்கும். இப்போ ஒரு கேர்ள்ஸ்னால் ஒரு சும்மா நார்மலாக யங் கேர்ள்ஸுக்கிட்ட அந்த அனுபவங்கள் இருக்காது, எதுவுமே பண்ண மாட்டாங்க. இது ஆன்ட்டி கிட்ட நம்ம அந்த மாதிரி இப்போ விஷயங்களை வச்சுக்கிறப்ப அவங்களே நம்மளுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் அதிகமாக கேதர் அவங்க சொல்லி தருவாங்க, என்னென்ன விஷயங்கள் பண்ணலாம், இப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஆன்ட்டிங்களான்னு அவங்ககிட்ட போகிறதால ஒரு அனுபவங்கள். அதேமாதிரி என்னென்னா, சேஃப் அண்ட் செக்யூருக்காக பசங்க வந்து இப்போ ஒரு கேர்ள்ஸுக்கிட்ட வச்சுக்கினா கல்யாணம் பண்ணுறது ஏதோ ஒரு பிரச்சனைகள் வரும். இதே ஒரு ஆன்ட்டி கிட்ட வச்சுக்கிட்டிங்கன்னா எந்த பிரச்சனையும் வராது. அவங்க வந்து சேஃபாக பார்த்துக்குவாங்க. அது இந்த பசங்களுக்கு காசு கொடுத்து ஹெல்ப் பண்ணுறதுலேருந்து எல்லாம் முதற்கொண்டு ஆன்ட்டிங்க பண்ணுவாங்க. பொண்ணுங்க அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ண மாட்டாங்க, கூப்பிட்ட இடத்துக்கு வர மாட்டாங்க. ஆன்ட்டினா அங்கே போகிறேன் இங்கே போகிறேன் கோயிலுக்கு போகிறேன், இல்லை வீட்டில் யாரும் இல்லாதப்போ இந்த மாதிரி கூப்பிட்டு பசங்களை யூஸ் பண்ணுறது நிறைய விஷயங்கள் நடக்குது. முக்கியமாக இப்போ இருக்கிற பசங்களுக்கு நீங்கள் சொன்ன மாதிரி தான், ஒரு கேர்ள்ஸை நிற்க வச்சுட்டு அதே பக்கத்தில் ஒரு ஆன்ட்டி நிற்க வச்சா சூஸ் 100 பேரில் அவங்க சூஸ் பண்ணுறது யாருன்னா பாதி ஒரு 75% பசங்க ஆன்ட்டி தான் சூஸ் பண்ணுறாங்க. அது இல்லாமல் தோற்றங்கள் மாறிடும். ஒரு இப்போ ஒரு கேர்ள்ஸ்லாம் ஒல்லியாக இருப்பாங்க, இது இருப்பாங்க, அவங்களுக்கு பிடிச்ச அந்த ஒரு லுக் இருக்காது கேர்ள்ஸுக்கு. இதே ஆன்ட்டினா கொஞ்சம் அந்த சதை, அந்த பூசுற மாதிரி ஒரு உடம்பு அதெல்லாம் இருக்கிறப்ப பசங்களுக்கு வந்து அந்த உணர்ச்சிகள் அதிகமாக இருந்தாலும் அந்த ஆன்ட்டி கிட்ட இருக்கிறதால பசங்க எல்லாமே ஆன்டி வெறியனை மாறி இப்போதைக்கு இதான் காரணம். அவங்கக்கிட்ட வந்து முக்கியமாக போகிறதுக்கு காரணம் சேஃப் அண்ட் செக்யூர். அவங்க வந்து எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டாங்க. நாளைக்கு எனக்கு கல்யாணம் பண்ணிக்கோ, இதை பண்ணு அதை பண்ணு, இருக்கிற வரைக்கும் இருந்துட்டு அவ்வளோதான், யூஸ் பண்ணுற வரைக்கும் பண்ணிவிட்டு யூஸ் அண்ட் த்ரோ மாதிரி யூஸ் பண்ணிடுவோம். பசங்களுடைய எண்ணமே அதான், ஆன்ட்டி கிட்ட போனால் நம்மளுக்கு புதுசாக கற்றுக்கலாம், அவங்களே எல்லாத்தையும் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனப்பான்மை. அவ்வளோதான். ஒரு ஆன்ட்டி கிட்ட போனால் ஒரு சேஃபு செக்கு செக்ஸ் வந்து நிறைய அனுபவிக்கலாம்னு சொல்லிட்டு கூப்பிட்டப்பெல்லாம் வருவாங்கன்னு சொல்லிட்டு கேர்ள்ஸுங்க அப்படி வரமாட்டாங்க. அதுக்காக தான் பசங்களுடைய லைக் வந்து ஆன்ட்டியாக இருக்கு.
இது ஒரு பக்கம் இருக்க, இன்றைக்கி இன்ஸ்டாகிராமில் வலம் வந்துட்டு இருக்கக்கூடிய முக்கியமான பல இன்ஸ்டா பிரபலங்கள்லாம் வந்து இந்த செக்ஸ் தொழிலை நம்பி தான் இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம்
ஆமாம் ஆமாம். இப்போ என்னென்னா இன்ஸ்டாவில் வர நிறைய ஒரு ஃபீமேல் செலிப்ரிட்டியாக இருக்கட்டும் சரி, எல்லாமே இருக்கட்டும் சரி, அவங்களுக்கு என்னன்னா காசு தேவைப்படுது, காசு தேவைப்படுது. அவங்க வந்து நான் சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு வந்து இதுக்கு என்னென்னா மெயின் காசு தான். இதில் போனால் இப்போ அந்த பார்க்குறாங்களே அவங்களுடைய ரீல்ஸ் எல்லாமே நல்லா ரீச் ஆகிடும். இதில் வந்து என்னென்னா பெரிய பெரிய செலிப்ரிட்டியில் பிஸ்னஸ் பீப்புள் அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த பொண்ணை நம்ம எப்படின்னா தூக்கணும்னு சொல்லிட்டு அவங்க கேட்குற காசு எவ்வளோ இருந்தாலும் கொடுத்து, அவங்க இந்த தொழிலே இல்லைன்னா கூட, இந்த பிஸ்னஸ்லேயே இல்லைனா கூட இவங்க என்ன பண்ணுறாங்க, இருக்கிற அந்த பிஸ்னஸ் பீப்புள் இவங்களை வந்து அதில் மாட்டி விட்டுறாங்க.
கன்வே பண்ணி விட்டுறாங்க.
கன்வே பண்ணி எனக்கு நான் இவ்வளோ காசு தரேன், எனக்கு நீங்கள் ப்ரொமோட் பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு கூட்டின்னு போயிட்டு அவங்கள அந்த மாதிரி பண்ண வச்சு தொழிலே மாற்றி விட்டுறாங்க. ஒரு நல்லா இருந்தாலும் சரி, அப்புறம் என்ன பண்ணுறாங்க, அவங்க இந்த இதையே வந்து ஒரு தொழிலை எடுத்து பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க.
அந்த மாதிரி ஆட்கள்லாம் நீங்கள் பார்த்துருக்கீங்க?
நிறைய பார்த்துருக்கேன் நான். இப்போ போகக்குள்ள நிறைய இடத்துல அந்த மாதிரி ஆட்கள் வாலண்டியராக வந்து என்கிட்ட பேசுவாங்க. என்கிட்ட வந்து லீடு எதனா கிடைக்குமான்னு சொல்லிட்டு என்கிட்டையும் கான்டாக்ட் பண்ணி பார்த்தா அவங்க பெரிய செலிபிரிட்டியாக இருப்பாங்க, யாருன்னா அதை சொல்லிவிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம அவங்ககிட்டலாம் அந்த அளவுக்கு வச்சுக்க மாட்டோம். ஆனால் நான் பார்த்துருக்கேன் நிறைய பேர் இன்ஸ்டாவில் வர செலிபிரிட்டி எல்லாமே அப்படி தான் இருக்கும். செலிபிரிட்டின்னு சொல்ல கொஞ்சம் ஃபேம் ஆகிட்டாலே அவங்க இருக்கிற ஃபீமேல்ஸ் நிறைய பேர் அப்படி தான் இருக்காங்க. எல்லாரையும் சொல்ல நிறைய பேர் இருக்காங்க.
இல்லை, இது ஒரு பக்கம் இருக்கும்போது சமீபத்தில் ஒரு முக்கியமான விஷயத்தில் வந்து ஒரு நேர்காணலில் வந்து பழைய நடிகை கிரண் வந்து பேசியிருப்பாங்க. ஆமாம், நான் செக்ஸ் தொழில் தான் பண்ணிகிட்ருக்கேன், என்னோடய வருமானம் வந்து எனக்கு கிடையாது. அந்த மாதிரி உண்மையாகவே அந்த மாதிரி என்ன வெப்சைட் இருக்கா?
வெப்சைட்லாம் இல்லை, அதுக்குன்னு ப்ரோக்கர்ஸ் அந்த மாதிரி பிஆர்ஓஸ் அந்த மாதிரி இருக்காங்க. ஆன்லைனில் இருக்குது. ஆனால் வந்து இப்போ இருக்கிற ஆக்டர்ஸ்லாம் வந்து ஆன்லைன் மூலமாலாம் போகிறது கிடையாது. அதுக்குன்னு ஆட்கள் இருந்து அவங்க மூலமாக இப்போ ஒரு நடிகைனா ஒரு 1 லட்ச ரூபாயிலேருந்து 2 லட்ச ரூபா 3 லட்ச ரூபா போகிற நடிகைங்களாம் நான் பார்த்துருக்கேன். அவங்க வந்து இந்த மாதிரி போயிட்டு பண்ணுற விஷயங்களை நான் நேரடியாக பார்த்துருக்கேன்.
இந்த 1 லட்சம்ன்றது one day night.
கிளைண்ட் One day ஒரு நைட்டுக்கு 1 லட்சம். நம்ம போகிற அந்த கஸ்டமர்ஸ் சொல்லுவாங்க, இந்த மாதிரி அந்த நடிகை நான் பண்ணேன், இந்த நடிகை இவ்வளோ காசு கொடுத்து பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நானும் பார்த்துருக்கேன். நம்ம இருக்கிறப்பயே அவங்களாம் வருவாங்கல்ல. இப்போது எப்படின்னா ஒரு பிஸ்னஸ் பீப்புள், அவர் பிஸ்னஸ் மேனாக இருக்காருன்னா அவருக்கு வந்து ஒரு ஆசைப்பட்டாருன்னா அது 2 லட்ச ரூபா இருந்தாலும் சரி, 3 லட்ச ரூபா இருந்தாலும் சரி, ஒரு நடிகையை அப்பயே முடிச்சிடும். என்கிட்டயும் நிறைய அப்ரோச்சஸ் இந்த மாதிரிலாம் பிஸ்னஸ் பீப்புளும் கேட்குறாங்க, கொஞ்சம் இந்த மாதிரி இது ஒன்று கேட்டிருக்காங்க, நான் பார்த்துருக்கேன்.
இன்றைக்கி வந்து நீங்கள் ஒரு பொது இடத்துக்கு போகிறீங்க, ஒரு பஸ்ஸில் போகிறீங்க. இன்றைக்கி கோயம்பேடு பஸ் ஸ்டாப்பில் கூட இரவு நேரத்தில் ஒரு ஆண் தனியாக வந்து சிறுநீர் கழிக்க வந்து ப்ரைவேட் பாத்ரூம்குள்ளே போக முடியல, அங்கே வந்து இந்த மாதிரி பல ஆண்கள் வயதானவர்கள்லாம் வந்து தப்பான ஒரு மோட்டிவேஷனாக பிஹேவ் பண்ணுறாங்க. அந்த மாதிரி எதனா விஷயம் உங்களுக்கு நடந்திருக்கு எங்கன்னா பப்ளிக் பிளேஸில்?
பப்ளிக் பிளேஸில் நான் தான் சொன்னேன்ல ரிசர்ச் பண்ணிகிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரியான கே செக்ஸ் எல்லாம் எங்கன்னா ஒரு குறிப்பிட்ட பஸ் ஸ்டாண்ட் இருக்குன்னா அந்த இருக்கிற ஒரு கழிவறை இருக்குதுல்ல, அந்த இடத்துல இந்த மாதிரியான கே பர்சனாலிட்டிலாம் வருவாங்க. அவங்க வந்து என்னென்னா சாதாரணமாக யூரின் பர்மேட் பண்ணிட்டு அந்த டெம்ப் பண்ணி வச்சு காமிச்சிட்டு அடுத்தவங்களை வந்து இந்த விஷயமே இல்லைன்னா கூட நான் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு சொல்லிட்டு கூட்டின்னு போய் பண்ணுறதை நான் நிறைய பார்த்துருக்கேன். ஸோ பஸ் ஸ்டாண்டு, அது மாதிரி டோல் பிளாஸா இருக்குல்ல அந்த இடத்துல, இந்த மாதிரி இடத்துல அந்த கே செக்ஸ் வந்து அதிகமாக நடக்குது.
இப்போ சென்னையில் எங்கே இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய நடந்துகிட்ருக்கு?
சென்னையில் வந்து என்னென்னா க்ரூசிங் பாட்லாம் இருக்கும். இப்போ எப்படின்னா ஒரு சிட்டி இருக்கும், அந்த இடத்துல ஏதோ ஒரு தோப்பு அந்த மாதிரி இடத்துல வந்து இந்த கே செக்ஸ் வந்து அதிகமாக நடக்குது. அதே மாதிரி பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் ஒரு சின்ன ஒரு அது ஆட்கள் நடமாட்டம் இல்லாத ஒரு கழிவறையாக இருந்தால் கன்ஃபார்மாக அங்கே நடக்குது. இந்த கே இப்போ வந்து நிறைய பேர் வந்து படித்தவங்கெல்லாம் வந்து என்னென்னா ஆப் மூலமாக அவங்களுடைய டேட்ஸை வந்து இப்போ கனெக்ட் பண்ணிக்கிறாங்க. ஸோ படிக்காமல் இருப்பாங்கள்ல, அவங்க தான் வந்து இந்த மாதிரியான இடத்துக்கு போயிட்டு அங்கே ஆட்களை அவங்க தேர்வு பண்ணிவிட்டு அங்கேயும் இந்த மாதிரி இப்போ நிறைய நடக்குது. எல்லா இப்போ கோயம்பேடு பஸ் ஸ்டாப்பும் சரி, கிளாம்பாக்கம், இப்போ அங்கே போனீங்கனாலே நீங்கள் அந்த ஒரு ஆப்லாம் பார்த்தீங்கனாலே எடுத்து ஆன் பண்ணி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு அவ்வளோ பேர் சுற்றி காமிக்கும். எல்லாமே அந்த இடத்துல நடக்குது. கே செக்ஸ்ன்றது வந்து ஒரு பொதுவாக ஒரு பஸ் ஸ்டாண்டுக்கும் ஒரு கே செக்ஸுக்கும் கனெக்டிவிட்டி அதிகம்.
இன்னைக்கு இருக்க சொசைட்டியில் இந்த மாதிரி இளைஞர்களுக்கெல்லாம் நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
ஆக்சுவலி என்னன்னா நீங்கள் வந்து இந்த படிங்க, உங்களுடைய ப்ரொஃபஷன் என்னவோ அதை பண்ணுங்க, அதில் நல்லா சம்பாதிங்க, அதில் வந்து எவ்வளோ முன்னேறணும்னு சொல்லிட்டு அதில் முன்னேறுங்க. இந்த call boy, இந்த எஸ்கார்ட் சர்வீஸ் போகிறேன், இந்த கக்லோட்ஸ், அந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் தவிர்த்துருங்க. ஏன்னா வந்து அதில் பிரச்சனைகளும் சரி, நிறைய பேருக்கு வந்து ஹெச்ஐவி அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்துடுது. ஏன்னா இவங்ககிட்ட போயிட்டு அவங்க வந்து சேஃப் செக்யூர் பண்ண செக்ஸ் பண்ணாத நிறைய பேர் அந்த நோய் வாங்கிட்டு அந்த மாதிரிலாம் இருக்காங்க. உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள். இந்த அதுக்காக நம்ம காசுக்கு அதிகமாக காசுக்கு ஆசைப்பட்டு உடம்புக்கு ஆசைப்பட்டு நீங்கள் போனீங்கன்னா, சுகத்துக்கு ஆசைப்பட்டு போனீங்கன்னா உங்களோட லைஃப் இதாக போயிடும்.
சொகத்துக்கு ஆசைப்பட்டு
ஸோ உங்கள் வேலையை நீங்கள் பக்காவாக பாருங்கள்.
ரொம்ப சுவாரஸ்யமான பல தகவல்களை எங்ககிட்ட ஷேர் பண்ணீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.